வருன் லாயாவை ஆற்றின் அருகே அழைத்துச் சென்றான். ஒரு பெருமரம் கீழே விழுந்து நீரின் ஓட்டத்தை மறித்திருந்தது. இதனை நகர்த்தி விடு என்று அவன் கட்டளையிட்டான். லாயா முழு பலத்துடன் முயன்றாள். ஆனால் மரம் மிகவும் கனமாக இருந்தது. பின்னர் அவள் நினைத்தாள்—வலிமை என்றால் உடல் சக்தி மட்டுமல்ல, புத்திசாலித்தனமும் கூட. அவள் சில கொடிகளை அணுகிலுள்ள மரங்களுக்கு கட்டி, ஆற்றின் நீரின் இயல்பான ஓட்டத்தை பயன்படுத்தினாள். நீரின் அழுத்தத்தில் மரம் நகர்ந்து ஓடியது, வழி திறந்தது. ஜாரு லாயாவை ஓர் இருண்ட குகைக்குள் அழைத்துச் சென்றான். சுவர்களில் மர்ம எழுத்துகள் செதுக்கப்பட்டிருந்தன. இதன் அர்த்தத்தை கண்டுபிடிக்க வேண்டும், இல்லையெனில் இந்த குகையில் உன் வாழ்க்கை முழுவதும் சிக்கிக் கொள்ளுவாய் என்று அவன் சிரித்துக் கூறினான். லாயா சுவரில் எழுதப்பட்ட எழுத்துக்களை ஆராய்ந்தாள். காற்றின் மெல்லிய ஓசைகளை கவனித்தாள். விடை காற்றிலேயே மறைந்திருந்தது. அவள் அந்த ஒலிகளை செவிவழி புரிந்து கொண்டவுடனே மந்திரவாக்கியத்தை உச்சரித்தாள். உடனே கதவு திறந்துவிட்டது. பத்ரா கரடி லாயாவை ஒரு வெளியிடத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கு ஒரு பச்சை நிலப்பரப்பில் ஒரு சிறிய மான் முட்கள் நிறைந்த ஒரு அடர்ந்த காட்டில் சிக்கி தவித்தது. மற்றவருக்காக உன் உயிரை அபாயத்தில் இடுவாயா என்று பத்ரா கேட்டான். லாயா ஒரு நொடியும் யோசிக்காமல் தனது கை காலை பாராமல் முன் சென்று மானை மீட்டாள். முட்கள் அவளது தோலினை கிழித்தன. ஆனால் அவளது மனம் எந்த துக்கத்தையும் உணரவில்லை. மூன்று விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் பார்த்தன. நீ சோதனைகளை கடந்துவிட்டாய், வருண் பெருமையாக கூறினான். இனி நீ எங்களுள் ஒருவள், ஜாரு குரல் கொடுத்தான். நாங்கள் எப்போதும் உன்னை பாதுகாப்போம், பத்ரா உறுதியளித்தான். அன்றிலிருந்து லாயா சாதாரண மனித பெண்ணாக இல்லை. அவள் காட்டின் காவலாளியாக மாறினாள். மூன்று மாபெரும் விலங்குகளால் ஏற்கப்பட்ட ஒரே மனிதவள் அவளே. எப்போது காட்டுக்கு ஆபத்து வந்தாலும் அவள் அவர்களுடன் சேர்ந்து போராடினாள், மிக வலிமையானவளாக.